வணக்கம் மக்களே, இன்னைக்கு சிக்கனது அந்த மாதிரி சும்மா தரமா இருக்கும் மக்களே.
வீடியோ
நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குற தென்னை மரத்தை ஓட்ட போடுற பெரிய பூச்சிகளை தான் கொண்டு வந்திருக்கோம் மக்களே. இப்படி நிலைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த ஒரு பூச்சியை தான் நம்மளோட விராமீனுக்கு இன்னைக்கு தீனியா போட போறோம். ஆமா மக்களே, பார்க்கவே கொஞ்சம் அருவருப்பா இருந்தாலும் நம்மளோட விராமீன் இந்த பூச்சியை சாப்பிடுதா இல்லையான்றது தான் டாஸ்க். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த பூச்சி ரொம்பவே பெருசு, விராமீன் வாயை விடவும் பெருசு. அதனால இதை சாப்பிடுமோ சாப்பிடாதோன்ற ஒரு டவுட்லயே தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆனா என் பின்னாடியே நின்று பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங். இது பார்க்க அவ்வளவு பெரிய பூச்சியா இருந்தாலும் இதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட நம்மளோட விராமீன் ரெடி ஆயிட்டான். அடுத்து என்ன, இந்த பூச்சியை தண்ணியில இறக்க வேண்டியதுதான். மக்களே சாப்பிடலாமா வேணாமான்னு டெஸ்ட் பண்றான். மக்களே ஒரே ஒரு நொடி தான் மக்களே. கன்சியூம்டர் அந்த ஒரு நொடியில அந்த பூச்சி தன்னோட வாய்க்குள்ள இழுத்துட்டான். அதை சாப்பிட்டு அடுத்த 10 நொடியில இன்னொரு பூச்சிக்காக ரெடி ஆகி பக்கவா நின்னுட்டான். தண்ணியில விழுந்த அடுத்த நொடியே மரணம் தான். பூச்சி இருந்த தடையுமே காணோம். ஆனா இவன் ஒருத்தனே தனியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பாவம் அங்க பாருங்க, பெண் மீன் வந்து. இப்போ அதுக்கு நம்ம இந்த பூச்சியை போட்டு பார்க்கலாம் வாங்க.
இருக்கு.
இந்த பூச்சி பெண் மீன் தலை விடவும் பெருசு, சாப்பிடுமான்றது ஒரு டவுட் தான். ஆனா அதை செக் பண்றது தானே நம்ம வேலை. மக்களே பாருங்க, அந்த பூச்சி பெண் மீன் விடவும் பெருசு. ஆனா ஒரே வாய் தான் மக்களே. அதுவும் கதை முடிஞ்சுது மக்களே. இந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்க மக்களே.